இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குட் ஹாபிட்ஸ். குட் ஹாபிட்ஸ்னா நல்ல பழக்க வழக்கங்கள். ஓகேவா? நல்ல ஒரு மாணவனுக்கு தேவையான நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேவா? கவனமா கவனிங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ரெஸ்பெக்ட் எல்டர்ஸ். ரெஸ்பெக்ட் எல்டர்ஸ்னா பெரியவங்களுக்கு நாம மரியாதை கொடுக்கணும். ரெஸ்பெக்ட் எல்டர்ஸ்னா என்னது?
பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
மரியாதை கொடுக்கணும். ஓகேவா? தன்னுடைய ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, எல்லாருக்கும் நம்ம என்ன பண்ணணும்?
மரியாதை கொடுக்கணும். மரியாதை கொடுக்கணும்.
மரியாதை கொடுக்கணும். ஓகேவா? அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்கணும். ஓகேவா? நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்னு இருக்கக்கூடாது. ஓகேவா? So respect elders. Say all of you, respect elders. Okay ஷாமே, நீ கவனிப்பா. அடுத்தது build self confidence. Build self confidence, தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். என்னால முடியும், என்னால செய்ய முடியும், என்னால எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கையோட நாம வாழ்க்கையில வாழணும். ஓகேவா? புரிஞ்சுதா? ஐயோ, என்னால முடியவே முடியாது, இது இவ்வளோ பெரிய கொஸ்டினா இருக்கு, என்னால எப்படி படிக்க முடியும் அப்படின்னு நீங்க படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு மனப்பாடம் ஆகாது. என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால படிக்க முடியும். ஓகேவா? ஸோ பில்ட் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். ஓகேவா? செல்ஃப் கான்ஃபிடன்ஸை வளர்த்துக்கணும். ஓகேவா? Next, have a sleep schedule. ஓகேவா? நம்ம தூங்குறதுக்குரிய ஸ்கெடியூலை நம்ம வகுத்துக்கணும். ஓகேவா? இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் நான் தூங்கணும், இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் நான் படிக்கணும் அப்படின்னு. ஷாம் ப்ளீஸ் கவனி. Sham, can you listen here please? Okay, ஓகேவா? Have a sleep schedule. Next பார்த்தா ஸ்டடி எவ்ரி டே. தினமும் படிக்கணும். எப்படி? தினமும் படிக்கணும். ஓகேவா? அந்த பழக்க வழக்கத்தை நாம ஏற்படுத்திக்கணும். நெக்ஸ்ட் பாரு, ஈட் ஹெல்த்தி ஃபுட். ஹெல்த்தி ஃபுட்டுனா நல்ல ஆரோக்கியமான உணவுகளை நாம சாப்பிடணும். ஓகேவா? காய், கீரை, முட்டை அது எல்லாமே சாப்பிடணும். அம்மா கொடுத்தா இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? ஓகேவா? நெக்ஸ்ட் பாரு, take time out for hobbies. உங்களுக்கு ஹாபிஸ்லாம் இருக்கா? படிப்பை தவிர மற்றது வரைதல், பாட்டு பாடுறது, விளையாடுறது, இது எல்லாமே உங்களுக்கு இது ஹாபிஸ். ஓகேவா? இந்த உங்களை ஹாபிஸை நம்ம வளர்த்துக்கணும். ஓகேவா? Next, stay positive. பாசிட்டிவாக நம்ம பேசணும். மற்றவங்க கிட்ட கடுமையாக பேசக்கூடாது, நம்ம பாசிட்டிவாக நம்ம பேசணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்பெண்ட் டைம் வித் ஃபேமிலி. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகேவா? மற்றவங்க அப்பா அம்மா கூட உக்காந்து நல்லா ஜாலியாக பேசணும். ஓகேவா? இல்லைம்மா நான் வரலம்மா, போம்மா எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. அம்மா கூட உக்காந்து, அம்மா நீ சாப்பிட்டியாம்மா, அம்மா நீ என்னம்மா பண்ற, உனக்கு உடம்பு முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை நீங்க கேட்கணும். ஓகேவா? அப்பதான் அம்மாவுக்கு அப்பா நம்ம புள்ள நம்ம மேல ரொம்ப அக்கறையா இருக்காப்பா அப்படின்னு நினைப்பாங்களா? ஸோ உங்க ஃபேமிலியோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு தேவையான நல்ல பழக்க வழக்கங்கள். இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு நல்ல மாணவனா நீங்க வளர முடியும். ஓகேவா? Thank you.